இப்படி மொத்தமாக சீவுறது எல்லாத்தையும் இந்த தவறத்தில் மொத்தமாக ஊற்றி இந்த தவறை நிறைஞ்சதுக்கப்புறம் வீட்டில் கூப்பிட்டு வீட்டில் கொடுத்து விட்ருவோம்ண்ணே. வீட்டில் அவங்க வந்துட்டு கருப்பட்டி காய்க்கிறதுக்கு அவங்க நம்மளை விட பொம்பளைகளுக்கு தான் வீட்டில் அதிகமான வேலை. உண்மை தான். ஒவ்வொரு பனையிலையும் ஒவ்வொரு டைப்பாக இருக்கும்.
இப்போ நீங்கள் மேக் மேக்ஸிமம் வந்துக்கிட்டு இப்போ ஒரு நாள் சீவுனா எத்தனை கிலோ உங்களுக்கு ஒரு அழகு ஒரு தோராயமாக கிடைக்கும் கருப்பட்டி?
ஒவ்வொரு ஒரு தோராயமான ஒரு பத்து கிலோ.
பத்து கிலோ கிடைக்கும்.
சுகர் இனிப்பு தானே, சுகர் இருக்குன்னு சுகர் இருக்கிறவங்க சாப்பிடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. பயணியில் வந்து நம்ம வந்து சுண்ணாம்பு கலப்போம். சுண்ணாம்பு கலக்கிறதுனால அது வந்து சுகருக்கு வந்து மருந்து தான்.
நண்பர்களுக்கு வணக்கம். ஒரு பெரிய பனங்காட்டுக்குள்ள நம்ம ஒளிஞ்சிருக்கிறோம். இந்த பனங்காட்டுக்குள்ள பதினி சீவுறாங்க, நொங்கு எடுக்க போறாங்க. இன்னைக்கு நம்ம இந்த பதினி எப்படி சீவுறாங்க, நம்ம தம்பி தான் இன்னைக்கு வந்து ஒரு பனையில ஏறி பதினி எப்படி சீவ போறாரு அப்படின்னு தான் பார்க்க போறோம். ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு வீடியோ பதிவு, நிச்சயமா ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு பனை ஏரியோட லைஃப் ஸ்டைல் அதை வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம பனையேறி விழா சரவணனோட தான் நம்ம இருக்கிறோம். இவரோட தான் இந்த பனங்காட்டுக்குள்ள எப்படி பனை ஏறுறாங்க, எப்படி பதினி இறக்குறாங்க, எப்படி வந்து கருப்பட்டி ஆக்குறாங்க, எப்படி நொங்கு சாப்பிட்றோம், இப்படி பல விதமான ட்விஸ்ட் வச்சிருக்கோம் உள்ள. ஸோ நிச்சயமா இந்த வீடியோ பாருங்க. ஒரு பனையேரியோட லைஃப் ஸ்டைலை மொத்தமா இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க. பேர் என்ன?
ரஞ்சித்ண்ணே.
ரஞ்சித். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்ததுல. உண்மையிலேயே ரொம்ப, அதாவது பனையேரியோட லைஃப் லைஃப் ஸ்டைல் வந்து கஷ்டமான லைஃப் அப்படின்னு தெரியும். ஏன்னா மீனவர்கள் மாதிரியே பனை ஏறுறது ரொம்ப ரிஸ்கான ஒரு தொழில்.
கண்டிப்பா.
அந்த தொழிலை செஞ்சுக்கிட்டு உங்களுக்கு வந்து எல்லா மக்கள் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்கள், பார்த்துக்கிட்டு இருக்க மக்கள் சார்பாக வாழ்த்துக்கள்.
நன்றிண்ணே, நன்றிண்ணே, நன்றிண்ணே. இருக்கட்டும்ண்ணே.
ஆமாம். ஸோ இப்போ நீங்கள் வந்து இந்த பனை ஏறுறதை வந்து நாங்கள் உங்களோட சேர்ந்து இன்னைக்கு நம்ம உங்களோட இருக்க போகிறோம். பனை ஏரியுடன் இன்னைக்கு நாங்கள் ஒரு நாள் நாங்கள் இருக்க போகிறோம்.
கண்டிப்பாண்ணே, கண்டிப்பாண்ணேங்க. ஒன்றும் தப்பு இல்லைண்ணே. இருந்து வாங்க பயணின்னு எல்லாமே நம்ம லைஃப் ஸ்டைலை ஃபுல்லாமே நீங்கள் இருந்து பார்த்துட்டு போங்கண்ணே. எவ்வளோ கஷ்டப்படுறோம் என்ன ஏதுன்ட்டு நீங்கள் நாலு மக்களுக்கு எடுத்து சொன்னீங்கன்னா அதுவும் ஒரு இது தானே.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. நம்ம இப்போ பனை ஏறுறதை பார்க்கலாமா?
வாங்க.
அப்படியே அவங்க பூரா மண்டையாக இருப்பாங்க. நீ வேம்பத்தவர் மகனா ரெண்டாவது வேணா.
ம் பதினியை ஊற்றிட்டு வைக்கும்போது சுண்ணாம்பு தடவிட்டு வச்சிடணும்னா
ஆமாம்.
என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த களையத்தில் உள்ள பதினியை எடுத்துட்டு அதில் சுண்ணாம்பு தடவிட்டாங்க. அந்த பதினியை வந்து அவங்க கொண்டு போன அந்த ஒரு ட்ரம்மு மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, அதில் ஊற்றிட்டு அந்த பானையில் வந்து சுண்ணாம்பு தடவிட்டு திரும்ப அந்த பாலையை சீவிட்டு அதுக்குள்ளே திரும்ப கட்டி வைக்கிறாங்க. பாருங்களேன், நல்லா பார்த்தா தெரியும். இப்போ இதில் எவ்வளோ பதினி வந்திருக்குன்னு நம்ம பார்ப்போம்.
இந்த மரத்தில் இவ்வளோ பதனிங்கண்ணே.
இவ்வளோ கிடச்சிருக்கு. என்ன
ஆமாம், அதான் ஒவ்வொரு பனையிலையும் ஒவ்வொரு டைப்பாக இருக்கும்.
இப்போ நீங்கள் மேக் மேக்ஸிமம் வந்துக்கிட்டு இப்போ ஒரு நாள் சீவனா எத்தனை கிலோ உங்களுக்கு ஒரு அழகு ஒரு தோராயமாக கிடைக்கும் கருப்பட்டி?
ஒவ்வொரு ஒரு தோராயமான ஒரு பத்து கிலோ நார்மலாக.
பத்து கிலோ கிடைக்கும் நார்மலாக.
அதிகமான உடம்பு வலி இருக்காது, அதிகமான இது இருக்காது. அதுக்கு மேலே போனால் நம்மளோட உடல் உழைப்பு பொறுத்து. இப்படி மொத்தமாக சீவுறது எல்லாத்தையும் இந்த தவறத்தில் மொத்தமாக ஊற்றி இந்த தவறு நிறைஞ்சதுக்கப்புறம் வீட்டில் கூப்பிட்டு வீட்டில் கொடுத்து விட்ருவோம்னே. வீட்டில் அவங்க வந்துட்டு கருப்பட்டி காய்க்கிறதுக்கு அவங்க நம்மளை விட பொம்பளைகளுக்கு தான் வீட்டில் அதிகமான வேலை. உண்மையிலே சொல்லணும்னா அந்த பதினியை வைக்கிறதுக்கு விறகு பார்க்கணும், அந்த பதினியை நம்ம மறுபடி வத்த வைக்கணும், அதுக்கப்புறம் அதை கிண்டி ஊற்றணும், நம்ம கொட்டாச்சி கொட்டாச்சியில் ஊற்றி அதை வச்சு அதை தட்டி எடுத்து அதை பக்குவப்படுத்துறதுலாம் அவங்களோட ஒரு
ம் கொட்டாச்சியில் ஊற்றி வைக்கணும். இது வந்து இது வந்து ஒரு குடும்ப தொழில்னு சொல்லலாம். ஒரு ஃபேமிலியே ஒர்க் பண்ணா தான் கருப்பட்டி எடுக்க முடியும்.
இது வந்து ஒரு ஃபேமிலியே ஒர்க் பண்ணணும் கண்டிப்பாக.
இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல பத்து கிலோ கருப்பட்டிக்கு வந்து ஒரு நாலு பேர் உழைக்கணும்னு பார்த்துக்குங்க.
நாலு பேர் கண்டிப்பாக உழைக்கணும். ஏன்னா மேக்சிமம் ரெண்டு பேர் போதும் தான்.
அப்போ ம்
ஆனால் நாலு பேர் நம்ம ஃபேமிலியாக இருக்கும்போது ஒரு வேலையாக தெரியாது. வந்து நமக்கு வந்து சிம்பிளான ஒரு அண்ணன் ஒரு வேலை பார்ப்பான், அவ்வளோதான்.
தெரியாது. அம்மாவும் வேலை வைப்பாங்க, அண்ணனும் வேலை வைப்பாங்க, அக்கா தங்கச்சி இருந்தா வேலை வைப்பாங்க, வேற மருமகள் கல்யாணம் முடிஞ்ச மருமகள் இருந்தா அவங்களும் வேலை வைப்பாங்க.
அவங்களும் வேலை பார்ப்பாங்க. இது வந்துட்டு ஃபேமிலி ஒர்க் தான்.
எல்லாரும்.
இப்போ வந்துட்டு என்ன வீட்டில் உள்ள பொம்பளைங்களால பணம் செய்ய முடியாதுன்றதுனால நம்ம ஏறுறோம். இப்போ பெண்களும் பணம் ஏறுவாங்கன்னு
ஆனா அவங்களுக்கு தான் கஷ்டம். ஏன்னா ஏன்னா அவங்க விறகு பொறக்கெல்லாம் பார்த்துருக்கோம், கஷ்டமா இருக்கும். அவ்வளவு விறகு ஒண்ணு சேர்த்து ஒரு ஆளை கொண்டு ஏத்திக்கிட்டு வந்து.
கண்டிப்பா. இப்போ நம்ம இந்த பனையில நம்ம எல்லா ஓலையும் இந்த அறுத்து அறுத்து இந்த கணக்கில் குமிச்சு போட்டுக்கோம் பாருங்க, அந்த இருக்கு பாருங்க அந்த விரவெல்லாம் அந்த அதுல ஓலையை தனியா வெட்டிடுவாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் அதை மட்டையை ரெண்டா தரிச்சு எல்லாம் இதெல்லாம் அதுகளோட வேலை.
ம்
நம்ம இந்த மூணு நேரம் பனை ஏறுறதோட சரி, அவ்வளோதான்.
சூப்பர். அப்படியே நமக்கு பதினி பிரி கொடுக்கறதுக்காண்டி பட்டை பிடிக்கிறாங்க. பொதுவா வந்து நம்ம பனையேற இங்கெல்லாம் போய் பதினி விற்க போனோம்னா அந்த பட்டையில வந்து நமக்கு பதினி கொடுப்பாங்க. அது ரொம்ப சூப்பரா இருக்கும். நீங்க போனீங்கன்னா செம்புல கூட கேட்காதீங்க, ஏன்னா செம்புல தருவாங்க, அதை கேட்காதீங்க. இந்த மாதிரி பட்டை பிடிச்சி பதினி குடிங்க, வேற லெவல்ல இருக்கும். மெயினா வந்துகிட்டு இப்போ நம்ம வாழலையில சாப்பிட்டோம்னா, கறி சாப்பாடு சாப்பிட்டோம்னா எவ்வளவு டேஸ்டா இருக்கும். அந்த மாதிரி பதினி இந்த மாதிரி பட்டையில தான் குடிக்கணும்.
ஐயா பதினி வச்சிருக்கீங்களா?
ஆ ஆ பையன் இருக்கேன்.
பதினி தரலாமா?
ஆ தரேன்.
எங்க பதினியை காமிங்க.
இது வந்து நம்ம சரவணன் பனை பனையேறி விழாவில் உள்ள சரவணனுடைய அப்பா தான் இவங்க. இவங்க தான் நமக்கு இப்ப பதினி கொடுக்க போறாங்க.
எனக்கு
இது ஒரு ஒரு பனையில இந்த பயணி நம்ம இப்போ இதை ஊற்றி குடிப்போம்.
ஆமாம், பட்டை இறங்கி விடு,
இல்லை இல்லை ஊற்றுட்டு போட்டு
தவறத்தை தூக்கி விட்டு
இப்போ இதுல வந்து நம்ம சுண்ணாம்பு இருக்குன்னா சுண்ணாம்பு ஆஹ்
சுண்ணாம்பு. இது வந்துட்டு சுண்ணாம்பு.
போட்டால் பதினி
சுண்ணாம்பு இருக்கிறனால நம்மளுக்கு வந்து
சுண்ணாம்பு சேர்த்தா பதினி
ஆமா,
சுகருக்கு வந்து ஒரு நல்ல மருந்து இது.
சுண்ணாம்பு போடாமல் அஞ்சு நாளைக்கு போட்டுட்டோம்னா கல்.
கல்லு அஞ்சு நாள் ஆகும் கல்லு ஆகுறதுக்கு. புளிச்சிடணும்னா
ஆமாம்.
இது சாப்பிடலானே.
பாத்துக்கிறேன்.
ஆ இப்போ வந்து நம்ம Fisherman Voice தீனானை வந்து குடிக்க போறாப்ல.
கொஞ்சம் தூசியாக இருக்கு, லைட்டாக பார்த்துக்கிட்டீங்கன்னா.
அது வந்து போலீஸு
அதாவது பயணியில் வந்து
ம்
போலீஸு இதை எல்லாரும் வந்து பிடிப்பாங்க அதுக்கு.
ஆமா, அது தடை செஞ்சுட்டுல, ஏன்னா இயற்கையா இருக்குல்ல, அப்போ கொஞ்சம் தடை செய்யணும்ல.
ஆமாம்.
பனங்காட்டுல இருந்து பதினி குடிக்கிறோம், செம்மையா இருக்குது. எப்படின்னா இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வந்து யாருமே சாப்பிட முடியாது. எப்படி நம்ம கடல் மேலே மீனை எப்படி பிடிச்ச உடனே சாப்பிட்றோமோ அதே மாதிரி பனங்காட்டுக்குள்ள பதினி இறக்கணும்னு குடிக்கிறோம்.
சரி, அடுத்து என்ன கட்டம்?
இந்த பதினி சாப்பிட்றதுல இந்த சொட்டு தான் செம்ம.
அடுத்து நீங்க எத்தனை பணம் ஏறுவியா?
இதுல தான் வந்து ஒரு வித்தியாசமான டேஸ்ட் கிடைக்குது.
படம் இன்னும் பத்து தான் நிற்கும்.
பத்து கேன் நிற்கிறேன்.
நல்லா அந்த ஃபீல் என்னால் உணர முடியுது. உண்மையிலே நல்ல பதினி குடிச்சவங்க இந்த ஃபீலை நல்லா உணர முடியும். நம்மளும் பனையடியில் செம்மையான ஒரு பதினியை குடிக்கிறோம். உண்மையிலே இந்த மாதிரி அனுபவம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா நிச்சயமாக கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி குடிக்கலைன்னா நிச்சயமா ஒரு பனைய பனங்காட்டுக்குள்ள போய் பதினியை கண்டிப்பாக குடிச்சிருங்க.
கண்டிப்பா கொடுப்பாங்க நீங்க போய் கேட்டீங்கன்னா.
சுகர் இனிப்பு தானே, சுகர் இருக்குன்னு சுகர் இருக்கிறவங்க சாப்பிடக்கூடாதுன்னு நினைப்பாங்க.
சரி,
பயணியில் வந்து நம்ம வந்து சுண்ணாம்பு கலப்போம். சுண்ணாம்பு கலக்கிறதுனால அது வந்து சுகருக்கு வந்து மருந்து தான், யூஸ் பண்ணலாம். நம்ம வந்து சீனி யூஸ் பண்ணுறோம். அந்த மாதிரி கருப்பட்டியில் வந்து எந்த ஒரு இதுவுமே கிடையாது. நம்மளுக்கு வந்து சுகருக்கு நல்லது, மற்ற எல்லா விஷயத்துக்குமே நல்லது. அதனால கருப்பட்டி வந்து
கால்சியம் கால்சியம் ரொம்ப அதிகம். ஆ
கோயில்பட்டி ஏரியாவில், அதாவது தம்பி கோயில்பட்டி ஏரியாவில் டெய்லி எந்த குழம்புனாலும் ஒரு பத்து கிராம் கருப்பட்டி போடாமல் இருக்க மாட்டாங்க.
குடிக்கல சுண்ணாம்பு இருக்கா?
ஆ குழம்புல.
ஆ, ப்ரெஷரு சுகரு எல்லாத்துக்குமே அது
ஆ
மாம்பழம் போட்டோமா சரியா
கட்டுப்படுத்துதுன்ட்டு.
ஆ
அது மாதிரி நீங்கள் கறி குழம்பு வச்சாலும் சரி, பருப்பு குழம்பு வச்சாலும் சரி, எந்த குழம்புனாலும் ஒரு பத்து கிராம் கருப்பட்டி கோயில்பட்டி ஏரியா போடாமல் இருக்க மாட்டாங்க.
கொஞ்சம் போட்டுருந்துக்கலாம்.
சம தகவல் இது.
ஆமாம், அது மாதிரி குழம்புல வந்து கருப்பட்டியை போட்டு சேர்த்து சாப்பிட்றாங்க.
ம் சரி, அடுத்து அடுத்து மீன் குழம்பு கருப்பட்டி போட்டு செய்கிறோம்.
இல்லை போடுறேங்க.
ஆ நம்ம செய்வோம்.
ஆ, எல்லாம் ஏ அந் அந்த மாதிரி பருப்பு குழம்பு இதுவெல்லாம் போட்டு நானே போய் சாப்பிட்ருக்கேன் அவங்களோட.
அண்ணன் சொன்ன தகவலை நம்ம செய்வோம். ஆ இனிக்காத குழம்பு.
ஆஹா, இனிக்காத இனிப்புத்தன்மை இல்லாத அளவுக்கு அப்படியே இப்போ எடுத்துருக்கு.
ம்.
அதான் ஒரு மீடியமாக பத்து கிராம்னா பத்து கிராம் அந்த மாதிரி அவங்க நயமான கருப்பட்டி வச்சு தான் குழம்பே வைக்காங்க.